ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெயம். தியான வசனம் யோவான் அதிகாரம் 14 வசனம் 14. நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் தருவேன் என்ற அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களை மகிழ்ச்சியாக்குகின்றார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்விலும் இப்படி செய்யப்போவதாக இறைவன் கூறுகின்றார். என் நாமம் என்று இந்த வசனத்தில் குறிப்பிடப்படுவது மிகவும் முக்கியம் வாய்ந்ததாகும். ஏனெனில் இயேசுவின் நாமத்தில் வானோர் பூமியில் வாழ்வோர் அனைவரும் முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் என்று இயேசுவின் நாமத்தை குறித்து விவிலியம் கூறுகின்றது. இயேசு மனுக்குலத்தை மீட்கும்படிக்கு தம்மையே சிலுவையில் பலியாக ஒப்புக்கொடுத்து மனிதரின் ஆத்துமாக்களை கிரயம் கொள்ளும்படியாய் தம் இரத்தத்தை சிந்தியபடியினால் இது மெய்யாகவே அதிக வல்லமையுள்ள நாமமாகும். இந்த தியாகமான கிரியையின் மூலம் இயேசு கிறிஸ்து பெரிதான அதிகாரத்தை சம்பாதித்தார். அவருடைய நாமம் அதிக வல்லமை கொண்டதாகும். ஆகவேதான் இயேசு வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று கூறுகின்றார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு நீங்கள் எதையும் தம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால் கேட்க வேண்டும் என்று விரும்புகின்றார். நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று விவிலியம் கூறுகின்றது. நடக்க இயலாமல் இருந்த மனிதரிடம் இயேசுவின் நாமத்தினால் நீ எழுந்து நட என்று சீடர்கள் கூறுவதை விவிலியத்தில் வாசிக்கின்றோம். அந்த மனிதன் எழுந்து அற்புத விதமாக நடந்தான். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று இயேசு கூறுகின்றார். ஆம், இயேசுவின் நாமத்தில் பிசாசுகள் நடுங்கி ஓடும். அவரது பிள்ளைகள் ஜெபத்தில் கேட்கும்படியே இயேசுவின் வல்லமையுள்ள நாமம் அருளப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, அவருடைய நாமத்திற்கு அவ்வளவு வல்லமை உண்டு. இயேசுவின் நாமத்தில் வானோர் பூமியில் கீழானோர் முழங்கால் யாவும் முடங்கும். இந்த வல்லமையுள்ள நாமத்தில் நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது அவர் பலத்த அற்புதங்களை செய்வார். இயேசுவின் நாமத்தை சுதந்தரித்து இன்று அவருடைய பிள்ளையாக அவருடைய நாமத்தை உபயோகிக்கும்படி உங்களை உற்சாகப்படுத்துகின்றேன். ஆண்டவர் உங்களுக்காக பலத்த கிரியைகளை செய்வார்.
சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் மூலம் என்னோடு பேசுகிறதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். எனக்காக நீர் சிலுவையில் செய்த தியாகத்திற்காக நன்றி செலுத்துகின்றேன். ஆண்டவரே, நான் உம்மிடம் மன்னிப்பையே நாடுகின்றேன். என்னை உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் கழுவி உம்முடைய நீதியுள்ள பிள்ளையாக மாற்றும். எல்லா நாமத்திற்கும் மேலான இயேசு என்ற வல்லமையுள்ள நாமத்தை எனக்கு தந்ததற்காக உமக்கு சோஸ்தரிக்கின்றேன். உம்முடைய வல்லமையான நாமத்தில் எனக்கு விடுதலையும் சமாதானமும் சுகமும் உண்டு. உம்முடைய நாமத்தில் இருளில் உள்ள எல்லா வல்லமையும் நொறுங்கும். உம்முடைய நாமத்தினால் நான் வாழ்வில் ஜெயம் பெறுவேன். உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால் என்னை அற்புதங்களின் பாதையில் நடத்துவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எல்லா மகிமையும் கனமும் உமக்கே உரியது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் ஜெயம் பெறும் நாளாக அமைவதாக. Praise the Lord.